அஸ்ஸலாமு அலைக்கும் ஹஸ்ரத். வலைக்கும் சலாம் சயீத். எப்படி இருக்கிற சயீத்? ஹஸ்ரத், நான் நல்லா இருக்கிறேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க ஹஸ்ரத்? அல்ஹம்துலில்லாஹ் சயீத், நானும் அல்லாஹ்வுடைய கிருபையில் நல்லா இருக்கிறேன். ஆமாம் சயீத், என்ன உன் முகத்தில் கவலை தெரியுது, என்ன விஷயம்? ஹஸ்ரத், கொஞ்சம் நான் கடன் வாங்கியிருந்தேன், அதை திரும்ப கொடுக்க முடியல, அதனால தான் கொஞ்சம் கவலையாக இருக்குதுங்க ஹஸ்ரத். என்ன சயீத் சொல்கிற? ஆமாம் ஹஸ்ரத், உண்மையில தான் கொஞ்சம் கடனில் நான் மூழ்கிட்டேன். என்ன சயீத் இவ்வளோ சாதாரணமாக சொல்கிற? கடன் எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா? அது சம்பந்தமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளோ எச்சரிக்கைகளை சொல்லியிருக்காங்க தெரியுமா? ஹஸ்ரத் சொல்லுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, கடனை தவிர ஷஹீத் ஒரு உயிர் தியாகியுடைய எல்லா பாவங்களும் மன்னிக்கப்படுதுன்னு சொல்லியிருக்கிறாங்க சயீத். அது மட்டும் இல்லை, கடன் எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா? ஹசரத் முஹம்மது இப்னு அப்துல்லாஹ் இப்னு ஜஹ்ஷ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்கிறாங்க, ஒரு நாள் நாங்கள் பள்ளியில் ஜனாசா கொண்டு வந்து வைக்கப்படும் இடத்துல ஒன்று கூடி இருந்தோம். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் இருந்தாங்க. தம்முடைய பார்வையை வானத்தை நோக்கி பார்த்து எதையோ பார்த்தாங்க. பிறகு பார்வையை தாழ்த்தி கொண்டாங்க. அதுக்கு பிறகு கவலையானவங்களாக சுபஹானல்லாஹ் சுபஹானல்லாஹ், எவ்வளோ கடுமையான எச்சரிக்கை இறங்கி இருக்குதுன்னு சொன்னாங்க. ஆனால் அது சம்பந்தமாக கேட்குறதுக்கு எங்களுக்கு யாருக்கும் தைரியம் வரல. மறுநாள் காலையில் நான் நபி அவங்களிடத்துல கேட்டேன், யா ரசூலுல்லாஹ், அப்படி என்ன எச்சரிக்கை இறங்கி இருக்குது? நபி அவங்க சொன்னாங்க, கடன் சம்பந்தமாகத்தான். இந்த முகமதுடைய உயிர் எவன் மீது இருக்கிறதோ அவன் மீது சத்தியமாக யாரேனும் ஒரு மனிதர் அல்லாஹுடைய பாதையில் ஷஹீதாகி பிறகு உயிர் பெற்று பிறகு மறுபடியும் ஷஹீதாகி உயிர் பெற்றாலும் அவர் மீது கடன் இருந்துச்சுன்னு சொன்னால் அவருடைய கடனை நிறைவேற்றப்படாத வரை அவர் சொர்க்கத்தில் நுழைய முடியாது என்பதாக சொன்னாங்க. சயீத், இப்போ தெரிஞ்சுக்கிட்டியா கடன் எவ்வளோ பெரிய விஷயம்? கடனாளி சொர்க்கத்துக்குள்ளே நுழைய முடியாது. அது மட்டுமல்ல, யார் கடனாளியாக இருந்தாங்களோ நபி அவங்க அவங்களுடைய ஜனாசாவை தொழுக வைக்கிறத கூட விரும்பவே இல்லை. தெரியுமா சயீத்? சொல்லுங்கள் ஹசரத், தெரிஞ்சுக்கிறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு முன்னால் ஒரு தடவை ஒரு ஜனாசா கொண்டு வரப்பட்டுச்சு. நபி அவங்க கேட்டாங்க, இந்த மனிதர் மீது கடன் இருக்குதா? அப்போ சொல்லப்பட்டுச்சு இல்லை என்பதாக. நபி அவங்க அந்த மனிதருக்காக ஜனாசா தொழுகை நடத்தினாங்க. இன்னொரு ஜனாசா வந்தது, அதே மாதிரி கேட்டாங்க, கடன் இருக்குதா? ஆம்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ நபி அவங்க சொன்னாங்க, நீங்களே உங்களுடைய நண்பருக்கு தொலை வைங்க. அப்போ ஹசரத் அபூ கத்தாதா ரலியல்லாஹுங்கிற சஹாபி சொன்னாங்க, யா ரசூலுல்லாஹ், இவருடைய கடனை நான் நிறைவேற்றக்கூடிய அந்த பொறுப்பை ஏற்றுக்கிறேன். அதற்கு பிறகு நபியை கொஞ்சம் ஜனாசா தொழுகை நடத்தினாங்க. சயீத், தெரிஞ்சுக்கிட்டியா கடன் எவ்வளவு கடுமையான விஷயம்? கடனாளிக்கு நபி அவங்க ஜனாசா தொழுகை தொலை வைக்கிறத கூட விரும்பலை, தெரிஞ்சுக்கிட்டியா? அது மட்டும் இல்லை சயீத், கடன் சம்பந்தமாக இன்னும் சில விஷயங்களை நான் சொல்கிறேன், நீ தெரிஞ்சுக்கிறியா? சொல்லுங்கள் ஹசரத், தெரிஞ்சுக்கிறேன்.
யார் மக்களிடமிருந்து கடனாக பணம் வாங்கும்போது அதை திருப்பி கொடுக்கணுங்கிற எண்ணத்தோடு வாங்குவாங்களோ அல்லாஹு தாலா அவங்க சார்பாக கடனை நிறைவேற்றுறதுக்கு அல்லாஹ் உதவி செய்கிறான். யார் கடன் வாங்கும்போதே திருப்பி கொடுக்கணுங்கிற எண்ணம் இல்லாமல் கடன் வாங்குவாங்களோ அல்லாஹு தாலா அவருடைய பொருளை வீணாக்கிடுறான் சயீத். அப்படிங்களா ஹசரத், இது எனக்கு இவ்வளோ நாளாக தெரியாமல் போயிடுச்சு. அது மட்டுமல்ல, கடன் எதுக்காக வாங்கலாம் தெரியுமா சயீத்? சொல்லுங்க ஹசரத், தெரிஞ்சுக்கிறேன். நல்ல விஷயங்களுக்கு நல்ல காரியங்களுக்காக கடன் வாங்குறது சரி, ஆனால் அல்லாவுக்கு வெறுப்பான காரியங்களுக்காக யாராவது கடன் வாங்குறாங்க அப்படின்னு சொன்னால் அது ரொம்ப மோசமான விஷயம். அல்லாவுக்கு வெறுப்பான காரியங்களுக்காக கடன் வாங்காமல் இருக்கிற காலமெல்லாம் கடன்பட்டவரோடு அல்லாஹு தாலா அவருடைய கடனை நிறைவேற்றும் வரை அவரோடு இருக்கிறான்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அதனால் சயீத், இனிமேல் கடன் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இரு. சரிங்க ஹசரத், ஜசாக்கல்லா, உங்களிடத்துல வந்து நிறைய விஷயங்களை நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இனிமேல் கடன் விஷயத்தில் நான் ரொம்ப கவனமாக இருப்பேன். தேவையில்லாத விஷயங்களுக்கு கடன் வாங்குறதுலேருந்து தவிர்த்திருப்பேன் ஹசரத். சரிங்க ஹசரத், நான் போயிட்டு வரேன். அஸ்ஸலாமு அலைக்கும். சரி சயீத், வலைக்கும் சலாம்.
ஹசரத், நீங்கள் சொல்கிறத பார்த்தா கடனே வாங்கக்கூடாது போல் பயமாக இருக்குது. இல்லை இல்லை சயீத், கடன் வாங்கினா எப்படி நடந்துக்கணும்னு சொல்லி இஸ்லாமே சொல்லுது. இன்ஷா அல்லாஹ் அடுத்த தடவை நம்ம சந்திக்கும்போது அது சம்மந்தமான விஷயங்களை இன்ஷா அல்லாஹ் நம்ம பேசிக்கலாம்.